விஜய்க்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. சோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சமீப காலமா தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு கிடைக்குதோ அதே மாதிரி ஓடிடில ரிலீஸ் ஆகிற படங்களுக்கும் நல்ல வரவேற்பு கிடைக்குது. நிறைய ரசிகர்கள் ஓடிடில படம் ரிலீஸ் ஆகும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கே வந்துட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், ஒரு படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கும்போது 500ல இருந்து 700 ரூபாய் வரைக்கும் செலவாகுது. அதே குடும்பத்தோட போனாங்க அப்படின்னா 2000 ரூபாய் கன்ஃபார்மா காலி ஆயிடும். ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு 2000 ரூபாய் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். சோ இதனாலேயே நிறைய ரசிகர்கள் ஓடிடில படத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடிலாம் அதிகபட்சமா 4 to 5 OTT தளங்கள் மட்டும்தான் இருந்தது. ஆனா இப்போ ஓடிடில ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால சுமார் 10க்கும் அதிகமான ஓடிடி தளங்கள் உருவாயிடுச்சு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல பெரிய நடிகர்களோட படங்கள் ஓடிடில விலை போகல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. முக்கியமா தனுஷ் அண்ட் தளபதியோட படத்தை சொல்றாங்க. அதாவது தனுஷ் இப்போ 4 படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. பெரிய நடிகர்களோட படங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே ஓடிடி நிறுவனங்கள் அந்த படத்தை வாங்குறதுக்கு போட்டி போடுவாங்க. சோ தனுஷ் இப்போ 4 படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா எந்த ஓடிடி நிறுவனமும் அவரோட படங்களை இன்னமும் வாங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி Thalapathy 69 படத்தையும் இன்னமும் எந்த ஒரு ஓடிடி நிறுவனமும் வாங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு தளபதியோட படத்தை ஓடிடில இன்னமும் சேல் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு இவங்க சொல்ற காரணமா இருக்காது. இது தளபதியோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால ஓடிடி நிறுவனங்களுக்கு இடையில பயங்கரமான போட்டி இருக்கும். சோ அதனால லேட் ஆகுமே தவிர விஜய்க்கே இந்த நிலைமை அப்படின்னு இவங்க சொல்ற மாதிரி எந்த கதையுமே இல்ல. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.